நம்ம தென்காசிக்கு பக்கத்துலேயே ஒரு லேண்டை இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுட்டு ஃப்யூச்சரில் ஒரு 5 to 10 இயர்ஸ்க்கு அப்புறம் நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி மேலே நீங்கள் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணலாம். சூப்பரான இடம். 1 ஏக்கர் 2 ஏக்கராக சேல்ஸுக்கு வந்திருக்கு. நீங்கள் உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி 1 ஏக்கர் வாங்கிக்கலாம், 2 ஏக்கர் வாங்கிக்கலாம், 5 ஏக்கர் 10 ஏக்கர் வாங்கிக்கலாம். மொத்தம் 12 ஏக்கர் இருக்குது. நம்ம தென்காசிலேருந்து ஜஸ்ட் ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பரான இடம். இந்த இடம் அமைஞ்சிருக்கிற இடம் எங்கே அப்படின்னா, நம்ம தென்காசிலேருந்து ஆய்க்குடி போகிற ரோட்டில் அமர் சேவா சங்கம், இதுக்கு ஆப்போசிட்டில் உள்ளே போனோம்னா நம்ம இடம் அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்துல இருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் தூரத்தில் அமர் சேவா சங்கமும், ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் தூரத்தில் தென்காசி டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேடியம் விளையாட்டு திடலும் அமைஞ்சிருக்கு. ஸோ ரெண்டுக்கு நடுவில் இந்த இடம் இருக்குது. 1 ஏக்கர் 2 ஏக்கராக பிரித்து தராங்க. மாமரங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். எங்கேயாவது 50 சென்ட் 1 ஏக்கர் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இது பர்ஃபெக்டாக இருக்கும். பக்கத்தில் தோட்டங்கள் எல்லாமே செழிப்பாக இருக்குது. ஸோ இந்த மெடிக்கல் காலேஜ் இந்த மாதிரி கவர்மெண்ட் ஆஃபீஸில் தான் இந்த பக்கம் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு கரெக்டுங்கிறது தெரியலை, இந்த ஏரியாவில் வருதுங்கிறது தெரியல. ஸோ இந்த ஏரியாவில் நிறைய வேக்கன் லேண்ட் இருக்குது. ஸோ இந்த ஏரியாவில் நீங்கள் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா ஃப்யூச்சரில் நல்ல ரிட்டர்ன் இருக்கும். ஸோ அதை ஃபேஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் பர்ஃபெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா விவசாயம் பண்ணணும்னாலுமே இந்த இடம் சூப்பராக இருக்கும். ப்ராப்பரான வழிப்பாதையோட இந்த இடங்கள் இருக்குது. ஸோ 24 அடி பாதை இருக்குது. 1 ஏக்கர் வாங்கிக்கலாம், 2 ஏக்கர் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், 5 ஏக்கர் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். நம்ம தென்காசி ஆய்க்குடி ஊருக்கு முன்னாடியே வந்துடும். தென்காசியிலேருந்து ஆய்க்குடி போகிற ரோட்டில் அமர் சேவா சங்கம், அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் உள்ள ஸ்ட்ரீட் போகும். அந்த ஸ்ட்ரீட்டில் போனால் நம்ம இடத்துக்கு வந்துடலாம். நம்ம இடத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர் தூரத்தில் ஒரு 500 ஃப்ளாட்டு கொண்ட ஒரு லே அவுட் இருக்குது, பழைய ஃப்ளாட்டுகள். அதுக்கு அடுத்து நம்ம ஆய்க்குடி கிராமம். நம்ம இடத்துல இருந்து நேராக கிழக்க போனோம்னா நம்ம தென்காசியோட விளையாட்டு திடலும் வந்துடும். ஸோ வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். நல்ல செம்மண் லேண்டு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறதுக்கு சூப்பர் இடம். உடனே ரிட்டர்ன் கிடைக்காது. 5 to 10 இயர்ஸில் கண்டிப்பாக நல்ல ரிட்டர்ன் இருக்கும். கேரண்டியாக அடித்து சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ரேட்டும் இப்போ இருந்த ரேட்டும் இந்த ஏரியாவில் பயங்கர ரேட்டு. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினச்சிங்கன்னா இமீடியட்டாக டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், சைட் விசிட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். Thank you for வாட்சிங்.